வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நான் முளைகட்டிய பச்சை பயிறு வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ பச்சை பயிறு எடுத்து 8 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை துணியில் இந்த மாதிரி முளைக்க வச்சு வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்து 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஜீரகம், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கடல் பாசி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 4 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 பழுத்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நசுக்கி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது வீட்டுக்கு பயன்படுத்துகிற குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பச்சை பருப்பை அதிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் இதிலேயே கொஞ்சமாக தனியாக பச்சை பருப்பை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது நம்மளோட கிரேவியை இன்னும் திக்காக கொடுக்கும். அதையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் விட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.